விஜய் டிவி மூலமாக பலர் பிரபலமாக இருந்து வருகிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் gabriella. சிறு வயது முதலே நடனத்தின் மீது ஆர்வம் இருந்த காரணத்தினால் விஜய் டிவியில் ஜோடி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நடனமாடினார். அதைத் தொடர்ந்து சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் நடித்திருக்கிறார். தனுஷ் நடிப்பில் வெளியான 3 திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கையாக நடித்திருப்பார். அதைத் தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவருக்கு சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில் ஈரமான ரோஜாவே 2 சீரியலில் லீட் ரோலில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட இவர் இந்த சீரியலில் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை மேலும் கவர்ந்திழுத்தார். சமூக வலைத்தள பக்கங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய gabriella மாடர்ன் உடையிலும் புடவையிலும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை அவ்வப்போது பகிர்ந்து வருவார். அந்த வகையில் தற்போது வித்தியாசமான லுக்கில் முன்னழகை காட்டி அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகின்றன. இவரை பார்க்கும்போது ரசிகர்கள், அதுவும் 2K ரசிகர் கிட்ஸ் ரசிகர்கள் ஏங்கி போய் கிடக்கிறார்கள். இவர் போடும் ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் வீடியோவுக்கும் அவர்கள் லைக்ஸுகளையும் கமெண்ட்டுகளையும் அள்ளி குவித்து வருகிறார்கள். gabriella வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.